தமிழ் சினிமாவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போன்று வேறு யாருக்கும் அதி தீவிரமான ரசிகர்கள் இருந்திருப்பார்களா என்று சொல்ல முடியாது. காரணம், அந்த ரசிகர்கள் அனைவருமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததும் அப்படியே அவரது தொண்டர்களாக மாறி அவரை முதல்வர் அரியணையில் ஏற்றி அழகு பார்க்க செய்தவர்கள்தான். அப்படிப்பட்ட ரசிகர்கள் எப்போதுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் படங்கள் வெளியாகும் போது அடித்து பிடித்து கொண்டு முதல் நாளே படம் பார்க்க செல்வதை வாடிக்கையாக வைத்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் புரட்சி தலைவர் இயக்கி நடித்து வெளியான நாடோடி மன்னன் திரைப்படம் இப்போது மீண்டும் திரையிட்டாலும் கூட ரசிகர்கள் வயதான நிலையில் கூட கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்கின்றனர். அப்படியென்றால் அவர்கள் இளைஞர்களாக இருந்தபோது எந்த அளவிற்கு படம் பார்க்க துடித்திருப்பார்கள் என்று சொல்ல தேவையில்லை. அப்படி நாடோடி மன்னன் வெளியான சமயத்தில் அந்த படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்க விரும்பிய ரசிகர்களுக்கு தொடர்ந்து பார்ப்பதற்கு கையில் காசு இல்லை. அதனால் அந்த காலத்தில் பல ஏழை ரசிகர்கள் தங்கள் ரத்தத்தை ஆஸ்பத்திரியில் கொடுத்து அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து அந்த படத்தை பார்த்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரை சேர்ந்த ரசிகர்கள் தான் இதில் முன்னணியில் இருந்தார்கள். அடிக்கடி ரத்தம் கொடுப்பது அவர்களுக்கு ஆபத்தாகிவிடும் என்று போடி நாயக்கனூரை சேர்ந்த டாக்டர் ஒருவர் சென்னையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் குடும்ப டாக்டராக இருந்த டி ஆர் சுப்பிரமணியம் என்பவருக்கு இது குறித்து கடிதம் எழுதினார். எப்படியாவது இந்த தகவலை புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடம் சேர்க்க சொல்லி ரசிகர்களின் இந்த செயலை தடுத்து நிறுத்த ஏதாவது செய்யுங்கள் என்றும் அந்த கடிதத்தில் வேண்டுகோள் வைத்திருந்தார் அந்த டாக்டர். உடனே டாக்டர் பி ஆர் சுப்பிரமணியம் இந்த விஷயத்தை எம்ஜிஆரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதும் மிகுந்த வேதனைக்கு உள்ளானார் எம்ஜிஆர். எனது படத்தை பார்ப்பதற்காக ரசிகர்கள் ரத்தத்தை விற்கும் அளவிற்கு சென்று விட்டார்களா என்கிற பதட்டம் அவரை தொற்றிக் கொண்டது. உடனடியாக ரயில் ஏறி போடி நாயக்கனூர் கிளம்பி வந்தார் எம்ஜிஆர். வந்த நாளன்றே ரசிகர் மன்ற கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தில் பேசிய எம்ஜிஆர், நீங்கள் என் படத்தை பார்ப்பதில் மகிழ்ச்சி, ஆனாலும் உங்களை என் உடன்பிறப்புகளாக நினைக்கும் நான் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட விடமாட்டேன். என் படங்களை பார்ப்பதற்காக உடலை வருத்தி கொள்ளக்கூடாது என்றார். கூட்டத்தில் இருந்த பலரும், உங்கள் படத்தை தினமும் பார்க்க தோன்றுகிறது, ஆனால் எங்களிடம் பணம் இல்லை, அதனால் தான் இப்படி செய்கின்றோம் என்று கூறினார்கள். உடனே எம்ஜிஆர், பணம் இருக்கும்போது பாருங்கள், என்னை நேசிப்பது உண்மையாக இருந்தால் உங்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் எந்த ஒரு செயலையும் செய்யாதீர்கள். அப்படியே பணம் தேவை என்றால் எனக்கு கடிதம் எழுதுங்கள், நான் மணி ஆர்டர் அனுப்பி வைக்கிறேன் என்றார். உடனே கூட்டம் நடந்த அந்த மண்டபத்தில் மண்டபமே இடிந்து விழும் அளவிற்கு ரசிகர்கள் கரகோஷம் செய்தனர். அதற்கு பிறகு பல ரசிகர்கள் தலைவர்தான் சொல்லிவிட்டாரே என்று பணம் தேவை என புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பணம் கேட்டு கடிதம் எழுதினார்கள். அவர்களின் ஆர்வத்தை புரிந்து கொண்ட எம்ஜிஆரும் அவர்கள் மீது கோபப்படாமல் தன் உதவியாளர் மூலமாக அவர்களுக்கு அவ்வப்போது மணி ஆர்டர் அனுப்ப ஏற்பாடு செய்தார். ஓடாத தங்களது படங்களை பார்க்க இப்போதைய சில ஹீரோக்கள் தாங்களே பணம் கொடுத்து ரசிகர்களை படம் பார்க்க அனுப்பி வலுக்கட்டாயமாக ஓட்டி வரும் நிலையில் ஓடுகின்ற தனது வெற்றி படங்களை பார்க்க மீண்டும் மீண்டும் துடிக்கும் தனது ரசிகர்களுக்காக, அவர்களது உடல் நலனுக்காக கவலைப்பட்டு தானே பணம் அனுப்பிய ஒரே நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆராக மட்டும்தான் இருக்கும்.